ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அடுத்த ஒரு எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்டில் அபிராமி அவங்க பையன் முத்துக்கிட்ட நான் பார்க்குற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ முத்துவும் சின்ன தம்பியும் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்து அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சின்ன தம்பி எல்லாம் அந்த விஷயம்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வந்து சரி முத்து நீ பார்த்த பொண்ணையே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமியும் அதாவது முத்துவோட அப்பா பரஞ்சோதியும் வந்து போனாங்க. பார்த்தா கடைசியில் ரெண்டு பேரும் பார்த்தது ஒரே பொண்ணு தான், அதுதான் துளசி. இப்போ அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதை தான் இன்றைக்கான ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ அபிராமி வந்து துளசி கிட்ட பேசும்போது நீ என்னோட மருமகளாக வரணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மகளாகவும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு துளசியும் வந்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அவங்க அப்பா பரஞ்சோதி வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக வீட்டுக்கு இப்போ துளசியை கூட்டு வந்ததுக்கப்புறம் காரில் உட்கார வச்சிருக்கோம், அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்க்கும்போது முத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் சர் சர்ப்ரைஸ் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசிக்கு தான் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க தான் என்னோட பையன் அப்படின்னு சொன்னதுமே முத்துவை பார்த்ததுமே துளசிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக பார்த்தோன்னா ப்ரொமோவாக இருக்கட்டும், இது வரைக்கும் நடந்த ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி ஒன்று ஓட்டுனாங்க. அதாவது சின்ன தம்பி யார் என்ன ஏதுங்கிறதெல்லாம் சம்மந்தமாக அந்த ஃப்ளாஷ்பேக்கில் காட்டிட்டாங்க. அதை பார்க்கும்போதே அடுத்து என்ன கதை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். லாஸ்ட் எபிசோடில் காட்டின சின்ன குட்டி ப்ரொமோவில் பார்த்தோன்னா சிவகாமி வில்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த பணத்தை அபிராமி கொண்டு வந்து பூரா செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அபிராமி வீட்டில் தான் வந்து துளசி கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க முத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சதுக்கிட்ட அப்புறம் இப்போ துளசியோட அப்பா கிட்ட வந்து இப்போ சிவகாமி வந்து மிரட்டுறாங்க, உன் பையன் அதாவது உன் பொண்ணை வந்து முத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி இவங்க மிரட்டி இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாலும் கல்யாணம் என்னமோ நடக்க தான் போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். ஏன்னா இதெல்லாம் நம்ம லான்ச்சிங் ப்ரோமோலேயே பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம்னா முத்துக்கு என்ன மாதிரி ஆபத்து வரப்போகுது அப்படின்னா ஏதாவது அதிரடியாக ஏதோ ஆக்சிடெண்ட்டாக ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன்னா பார்த்தா அந்த பக்கத்து அந்த அது அதாவது சிவகாமி இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பாவுக்கு தான் கை கால் வராமல் வாய் பேச முடியாமல் இருக்கார்ல, அவராலையும் வெளியில் சொல்ல முடியாது முத்து தான் உன் பையன் அப்படின்னு. அதனால் இவங்க மூலமாகவே தான் முத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. இன்னுமே சிவகாமி வந்து இதை விட இன்னும் பெரிய வில்லியாக மாற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் யோசிக்க தோணுது. ஆனால் இதெல்லாம் இப்போதைக்குள்ள கதை இல்லைன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் பல எபிசோடுக்கு அப்புறம் நடக்க போகிற கதை. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் அடுத்து அடுத்து நமக்கு சந்தோஷமான மூமெண்ட்டை அப்படியே கொண்டு போக போகிறாங்க. ஏன்னா துளசியோட பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து துளசியை பார்த்தா அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க. முத்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். சின்ன தம்பி வழக்கம் போல் அப்படி சின்ன குழந்தை மாதிரி ரொம்ப துள்ளி குதிச்சு சந்தோஷமாக அப்படி செம்ம செலிப்ரேஷனாக கொண்டு போயிட்டாலும் அடுத்து இதுக்கு பின்னாடி சிவகாமி என்ன மாதிரிலாம் வில்லத்தனம் பண்ண போகிறாங்க, அதாவது ஏன்னா அவங்க காட்டை சுற்றி அந்த கரண்ட் கம்பி வேலி போடுறாங்கல்ல, அதில் தான் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அதில் தான் முத்து மாட்டிக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்னெல்லாம் இதில் ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.